சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, இப்ப என்ன இந்த பாடல் பாடும் பொழுது ஆண்டவர் என்ன உணர்த்தின வேலை, நீ என்ன ஆராதி, என்ன பண்ணு, you should worship me. இங்க வந்து இதெல்லாம் சேர்த்து ஆராதனையில நான் மகிமைப்படுறவன்ல, உன் துதியில ஆராதிக்கிறதுல நான் மகிமைப்படுறேன். அல்லேலூயா. எவ்வளவு பேர்த்துக்கு புரியுது? இப்ப எபினேசர் ஐயாவோட துதியில யார் மகிமைப்படணும்? சாம்பாலுடைய துதியில பாஸ்டருடைய துதி யார் மகிமைப்படணும்? ஆண்டவர். இப்ப பாஸ்டர்மாவோட துதியில யார் மகிமைப்படணும்? நம்ம எதை எதிர்பார்க்கணும் அப்படின்னா, நான் கூட்டம் வேணாம்னு சொல்ல வேணும், ஆனா எதை எதிர்பார்க்கணும்னா என் துதி அவருக்கு சிங்காசனமா மாறுதான்னு பார்க்கணும். அல்லேலூயா, ஆமீன்னு சொல்றீங்களா? அவருக்கு பேர் என்ன? துதிகளின் மத்தியில் வாசம். அவர் வேற எங்கேயும் வாசம் பண்ண மாட்டாரு, துதியில தான் வாசம் பண்ணுவார். எவ்வளவு பேருக்கு புரியுது? அல்லேலூயா. இங்க ஆயிரங்களிலிருந்து துதி மேல போகல அப்படின்னா வேஸ்ட். அப்ப நான் இந்த வார்த்தையை சொல்லும் போது அவர் தோள்களின் மேலே சாய்ந்து, அவர் எங்க இருக்கிறாருன்னு இப்ப சொன்ன சொல்லுங்க, துதியின் மத்தியில வாசம். அப்ப நம்ம துதிக்கும் போது எங்க வந்துடுறாரு? அவர் பக்கத்துல வந்தாரு. இப்ப ஈஸியா நம்ம என்ன பண்ணிட முடியும்? அவர் தோள்கள்ல. இப்ப நான் என் ஜெபத்தை ஆண்டவர்ட்ட சொன்னா ஈஸியா என்ன ஆகும்? கன்வே ஆகுமா ஆகாதா? அப்ப முதல் கீ என்னன்னா துதிக்கிறது. எவ்வளவு பேர்த்துக்கு புரியுது? அல்லேலூயா. இப்ப துதி என்னது? துதி ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாஸ்டர் ஏன் பாடுறோம் அப்படின்னா, இந்த பாடி துதிக்கிறது என்ன, என்னை அறியாம உண்மையாலுமே இந்த பாட்டை பாடும்போது ஓ ஏகோவா ஈரே அப்படியே என் கால் என்ன ஆடுது, ஏகோவா ஈரே எந்தன் ஆட்டோமேட்டிக்கா என் சரீரம் ஆட்டோமேட்டிக்கா அவர் ஆராதிக்க ஏன் நான் மெய் மறந்து போகிறேன். ஆமேன்னு சொல்லுங்களேன். எதுல அப்படின்னா அவரை மகிமைப்படுத்துறதுல. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. துதி எப்படி மாறிடக்கூடாதுன்னா அவருக்கு ஐஸ் வைக்கிறதா மாறக்கூடாது. நிறைய நேரத்துல துதிச்சு துதிச்சு, பாஸ்டர் சொன்னார்ல, மென்ஸ் பாஸ்டர், துதிச்சு துதிச்சு என்ன துதித்து துதித்து பெற்றுக்கொள் கோடி கோடி அப்படி என்ன சொல்லி அதை சொன்னாரு பெர்க்மான்ஸ் ஐயா சொன்னாருன்னா, நம்மளுக்கு என்ன ஆயிரும்? துதிச்சா கோடி வருமா? என்னது நம்ம என்ன ஆயிரும்? துதிச்சா விடுதலை ஆயிருமா? துதிச்சா விடுதலை வருமா? துதிச்சா ஜெயம் வருமானு நம்ம விடுதலை எதிர்பார்த்து துதிக்கிறோம். அல்லேலூயா. நான் சொல்றேன், உங்க வீட்டுக்கு அன்பின் நிமித்தமா வரணும்னு நினைப்பீங்களா? ஏதாவது எதிர்பார்த்து நான் வரணும்னு நினைப்பீங்களா? ஓ, வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கிறாங்க, நாளைக்கு நம்மளுக்கு துணி ஏதாவது துவைச்சு கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல அப்படின்ட்டு நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்னா என்ன அர்த்தம்? நான் சொல்றது புரியுதுங்களா? ஆனா அவங்க என்ன வாங்கினா என்ன, நம்ம குடும்பம் அது, நம்ம போய் சும்மா பார்த்துட்டு வரோம் அப்படின்னு வந்தேன்னா என்ன அர்த்தம்? எது ரொம்ப உண்மையான அன்பு? அல்லேலூயா, ஆமேன்னு சொல்லுங்களே. அப்ப உரிமையோட அன்போட வர்றதுதான், எதிர்பார்ப்பு இல்லாம கொடுக்கறதுதான் அந்த அன்பு. அந்த அன்பை இன்னைக்கு காலை வேளையில ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா. இந்த பாடல் எப்படி பாடணும்னா, இந்த வரிகளை உணர்ந்து. அல்லேலூயா. நான் விஷயத்த சொல்லிட்டேன். துதிச்சா அங்கதான் அவருடைய சிங்காசனம். சொல்லுங்க, துதிக்கிற இடத்துல அவர் வாசம் பண்ணுவார், அங்க சிங்காசனத்தை போட்டுருவாரு. சிங்காசனம் போட்டுட்டாருன்னா நம்ம ஈஸியா சாஞ்சுக்கலாம். எவ்வளவு பேத்துக்கு புரியுது? அவர்கிட்ட சாஞ்சிட்டு என்னத்தை கேட்டாலும் கொடுத்துருவாரு. கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
நம்ம முட்டி போட்டு கத்தி கத்தி முட்டி போட்டு அழுதெல்லாம் வேண்டாம். நீ துதி, அவர் கீழே இறங்கி வந்துருவாரு. நீ பக்கத்துல சாஞ்சுக்கோ. நான் சொல்றேன், என் கிட்ட வந்துட்டு என்ன கட்டி புடிச்சிட்டு வருவருன்னு கத்துனா வாங்கி தர மாட்டேன். அடம் புடிச்சா, ஆனா என் காலை புடிச்சிட்டு அப்பா எனக்குப்பா அப்படின்னு நான் கேட்டேன்னா எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல எடுத்து கொடுத்துருவேன். அதுதான் அப்பாவோட குணம். ஆமாவா இல்லையா? அம்மாவோட குணம் என்னது? அடம் புடிச்சா கிடைக்காது. அதுவே பாருங்க, அடம் புடிச்சானா நான் கொடுக்குறேன், எனக்கு மனசே வராது. என்னால அடம் புடிச்சு பழகிறியா அப்படின்னு மிரட்டுவேன். அதே என் காலை புடிச்சிட்டோ இல்ல கிட்ட வந்துட்டோ பா எனக்குப்பான்ட்டா எனக்கு மனசே கேட்காது. எவ்வளவு பேருக்கு புரியுது? நான் சொல்றேன், அவர் மார்புல சாஞ்சுக்கிட்டு ஆண்டவரே என்னை நம்புங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டா நம்பிடுவாரு.